அனைவருக்கும் வணக்கங்க. New Trichy land promoters உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம சேனலை மொத மொதன்னு பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியமங்கலங்க. எஸ்ஐடி காலேஜ் லொக்கேஷனில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ஒரு ஹாலு, ஒரு கிச்சனுங்க. ரெண்டு அட்டாச் பாத்ரூமோடு வந்திருக்கு. நேரடி ஓனர் தாங்க. சூப்பராக இருக்குது வீடு. அருமையான லொக்கேஷனுங்க. தண்ணி பிரச்சனையெல்லாம் இருக்காதுங்க. சூப்பரான ஒரு லொக்கேஷன். புது வீடு தான். மொத்தம் இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சூப்பராக கார் பார்க்கிங்கோடு வந்திருக்கு. திருச்சி டு தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நேரடியாக வந்து பாருங்கள். டைரக்ட் ஓனர் தான். இந்த வீட்டோட விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரடியாக வாங்க, அனுசரித்து பேசி முடிச்சு தரேங்க. கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். அருமையான லொக்கேஷன். சுற்றிலும் வீடு இருக்குங்க. நல்லா சேஃப்டியான ஏரியா, அருமையான லொக்கேஷன் கூடங்க. எஸ்ஐடி காலேஜ் பக்கத்துலேயே நீங்கள் வீடு தேடினீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டை கண்டிப்பாக வந்து வாங்கி போடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. Direct owner.